18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, உனக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்வதற்காகவே இந்த கருப்பசாமி இப்போது உன் வீட்டு வாசல் முன்னால் வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். நான் சொல்கிறதையெல்லாம் சரியாக கேட்டு உன் வாழ்க்கையை பற்றி சரியாக புரிஞ்சுக்கிட்டு இனி நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. அழகான வாழ்க்கைங்கிறது ஆடம்பரமாக எல்லா பொருளையும் வாங்கி வீட்டில் குவிச்சுக்கிட்டு சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு தொலைபேசியை பார்த்துக்கிட்டு அல்லது தொலைக்காட்சியை பார்த்துக்கிட்டு பொழுதை போக்குவது கிடையாது. அழகான வாழ்க்கைனா அது ஆடம்பரமாக இல்லாமல் அன்போட அமைதியோடு இருப்பது தான் அழகான வாழ்க்கைங்கிறத நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. உன்னை சுற்றி இருக்கும் எல்லாரிடமும் அன்பா பேசு, அமைதியாக பழகு. யார் உன்னை கைவிட்டாலும் இந்த கருப்பசாமி உன்னை கைவிட மாட்டேன்னு நம்பிக்கையோட இரு. சில விஷயங்களை நான் உனக்கு காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக உனக்கு நிரந்தர நிம்மதியை தரும் விதத்தில் தான் உன் கைகளில் கொடுப்பேன். உன்கிட்ட உதவின்னு கேட்டு வர்றவங்களுக்கு நீ அள்ளி அள்ளி கொடு, அது எந்த தப்பும் இல்லை. ஆனால் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற அந்த நல்ல எண்ணத்தோடையே உனக்காகவும் கொஞ்சம் கிள்ளி வச்சுக்க கற்றுக்கோ. அள்ளி அள்ளி கொடுத்தீனா நாளைக்கு உனக்கு உதவி உனக்கு தேவைன்னு அவங்க கிட்ட போய் நிற்கும்போது உன்கிட்ட இருந்து அள்ளிக்கிட்டு போனவங்க நாளைக்கு உனக்கு கிள்ளி கூட தரமாட்டாங்கங்கிறது தான் வாழ்க்கையின் நிதர்சனமான உண்மை. எப்போதுமே மனிதர்களுக்கு உதவி பெறும்போது மட்டும்தான் சிரிப்பாக சந்தோஷமாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னா கொஞ்சம் கசப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். அதனால தான் நீ இன்னைக்கு எல்லாருக்கும் அள்ளி கொடுத்துட்டு நாளைக்கு யார்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கக்கூடாது. உனக்கானதை நீ கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோன்னு சொல்கிறேன். காலங்கிறது ஒரு கண்ணாடி தான். இன்னைக்கு நீ என்ன காட்டுறியோ அதுதான் அது நாளைக்கு உனக்கு பிரதிபலிக்கும். இப்போது எல்லார்கிட்டையும் அன்பையும் பாசத்தையும் நீ காட்டும்போது நாளைக்கு எல்லாருமே உன் மேலே உண்மையான அன்பும் பாசமும் உள்ளவங்களா நிச்சயமாக அதை யோசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த கருப்பசாமி நான் உன் கூட இருக்கும்போது இனி நீ எதுக்காகவும் அழுதக்கூடாது. அழுததெல்லாம் போதுமென் செல்லமே. யார் உன்னை தூற்றினாலும் யார் உன்னை பார்த்து பொறாமப்பட்டாலும் அதையெல்லாம் கண்டுக்காம எல்லாத்தையும் கடந்து போய்கிட்டே இரு. ஒரு சிலர் நீ நல்லா வாழ்கிறத பார்த்து பொறுக்க முடியாமல் பொறாமப்படுவாங்க. ஒரு சிலர் ஏதாவது பழிபாவத்தை உன் மேலே போட்டு உன் மேலே குற்றம் சுமத்தி உன்னை கெட்டவன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீ எதுவுமே கண்டுக்காம நல்லதை மட்டும் நினச்சிக்கிட்டு நல்லதை மட்டும் பேசிக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். நீ எப்போவுமே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ.
இப்போது இருக்கும் எதுவுமே நிரந்தரம் இல்லாதது. இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு போயிடலாம், இன்னைக்கு இல்லாதது நாளைக்கு உனக்கு கிடைக்க கூட செய்யலாம். அதனால எது வந்தாலும் போனாலும் அதை நினச்சி கவலைப்படாம நல்லதே நடக்குன்ற நம்பிக்கையோடு இருக்கணும். உன் வாழ்க்கை இப்படியே இருந்துடுமோ, இப்படியே ஏதாவது நடந்துடுமோ, இப்படியே போயிடுமோன்னு மட்டும் நீ நினச்சி பயப்பட வேணாம். எல்லாத்தையும் மாற்றி அமைப்பதற்கு எனக்கு ஒரு நொடி போதும் என் செல்லமே. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில் எத்தனையோ துயரங்களை கடந்து வந்துட்ட. இனிமே உன் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உனக்கு பொற்காலமாகவே இருக்கும். எல்லாத்தையும் சரியான நேரத்தில் உன் கைகளில் நான் கொண்டு வந்து தர்றேன். இனி உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கவும் நான் வழிகாட்டுவேன் என் செல்லமே. எத்தனை கஷ்டங்கள் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் இதுவும் கடந்து போகுன்ற அந்த நல்ல எண்ணமும் நம்பிக்கையும் உனக்குள்ள இருக்கட்டும். கூடிய சீக்கிரம் எல்லா கஷ்டமும் உன்னை கடந்து போய் அமைதியான சூழல்ல உன்னை சந்தோஷமாக நான் வாழ வைக்கிறேன். மனம் தளராம எப்போதுமே நம்பிக்கையோட என்னையே நினச்சிக்கிட்டு இரு. உனக்கான எல்லா விஷயங்களும் நல்லபடியாய் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. படிப்பு, பணம், பதவி, புகழ், அந்தஸ்து, அதிகாரம்னு எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி செய்வேன். கூடிய சீக்கிரமே நீ சிறப்பாய் வாழுவாய்.